அல்லாஹ் சொல்லித்தரக்கூடிய செய்தி, மின்ஹா ஹலக்னாக்கும் வஃபீஹா நுஈதுக்கும் வமின்ஹா நுஹ்ரிஜுக்கும் தாரத்தன் உஹ்ரா. அல்லாஹ் இந்த மண்ணிலிருந்து தான் உங்களை படைத்தான். வஃபீஹா நுஈதுக்கும், இந்த மண்ணின் பக்கம்தான் உங்களை நுழைக்கச் செய்வான். வமின்ஹா நுஹ்ரிஜுக்கும் தாரத்தன் உஹ்ரா, மீண்டும் ஒரு முறை இந்த மண்ணிலிருந்து உங்களை எழுப்புவான் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய அருள்மறையில் சொல்லித் தருகிறான். மண்ணால் படைக்கப்பட்டவன் மண்ணுக்குள் புதைக்கப்பட்டு மீண்டும் அந்த மண்ணிலிருந்து தான் எழுப்பப்படுவான் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய அருள்மறையில் சொல்கிற இந்த வசனம், மனித சமூகம் மண்ணால் படைக்கப்பட்டாலும் மண்ணில் மேற்பரப்பில் வாழ்ந்தாலும் மண்ணுக்குள் ஒரு வாழ்க்கை அவனுக்கு இருக்கிறது என்பதாக அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகிறான். நாமெல்லாம் எப்படி இந்த மண்ணுக்கு மேலே வீடுகளை கட்டி வாகனங்களை வாங்கி தேவையாகிற பொழுது உணவுகளை சமைத்து நம் தேவைகளை நிறைவேற்றி கொண்டிருக்கிறோமோ, அதே போன்று மண்ணுக்கு மேல் இருக்கிற வாழ்க்கையை போன்று மண்ணுக்குள்ளும் ஒரு வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நமக்கு என்ன பிரச்சனை? யாராவது மௌத்தாயிட்டாங்கன்னா தூக்கிட்டு போய் குளிப்பாட்டி ஜனாசாவை அடக்கம் பண்ற இந்த வேலைகளை பார்த்துட்டு நம்ம என்ன செஞ்சிடறோம், வந்துடுறோம். கபருக்குள்ளே அடக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பெருமக்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை யோசித்து பார்ப்பதில்லை. நாங்கள் எங்களுடைய மூதாதையர்களான எங்களுடைய உறவினர்களான எத்தனையோ பேரை இந்த மண்ணில் மேல் எங்களோடு வாழ்ந்தவர்களை மண்ணுக்குள் வாழ வைத்தவர்களாக நாம் பார்க்கிறோம். ஆனால் அந்த வாழ்க்கை அவர்களுக்கு எப்படி அமைந்திருக்கிறது என்பதை யோசிப்பதில்லை. மண்ணுக்குள்ள இருக்கிறவங்க, நம்ம வெளிநாடுகளில் இருக்கும் பொழுது வெளிநாட்டில் இருக்கிறவர்களை பற்றி இங்கே யோசிக்கிற பொழுது அங்கே புள்ள சாப்பிட்டாரோ இல்லையோ, வேலைக்கு சரியாக போனாரோ இல்லையோ, உடம்புலாம் சரியாக இருக்கோ இல்லையோ அப்படிங்கிற எண்ணம் இங்கே இருப்பவர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி அங்கே இருப்பவர்களுக்கு மனைவி மக்கள் எப்படி இருக்கிறார், பிள்ளைகளுடைய உடம்பு எப்படி இருக்கிறது, படிப்பு எப்படி போய்கொண்டிருக்கிறது, வீட்டுடைய சூழ்நிலை எப்படி இருக்கிறது, உறவினர்கள் எப்படி இருக்கிறார்கள், ஊருடைய சூழ்நிலை எப்படி இருக்கிறது என்று வீட்டில் இருப்பவர்களிடம் கேட்பார்கள், உறவினர்களிடம் கேட்பார்கள். அங்கே எல்லாரும் எப்படி இருக்கிறாங்க, இங்கே இருக்கிறவங்க நம்ம அங்கே இருக்கிறவங்க உங்களுடைய வேலைகள் எப்படி இருக்கு, நீங்க எப்படி இருக்கு, உடம்பு எப்படி இருக்கு விசாரிப்போம். மண்ணுக்கு மேல் வாழக்கூடியவர்களை பற்றிய விசாரணை செய்து கொண்டிருக்கக்கூடிய நாம் மண்ணிற்கு மேல் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை பற்றி அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, அவருடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கிறது, அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்களா அல்லது கஷ்டப்படுகிறார்களா, எந்த மாதிரியான வாழ்க்கை, எந்த பிரச்சனையில் இருக்கிறார் என்பதை அலசி ஆராய்கிற, அதை பற்றி விசாரிக்கிற நமக்கு மண்ணுக்குள் வாழ்க்கை இருக்கிறதே, நமக்கு முன்னாடி சென்றவர்கள் எல்லாம் அந்த மண்ணுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, அந்த வாழ்க்கை அவர்களுக்கு எப்படி இருக்கிறது என்பதை யோசித்து பார்க்கிறோம். எப்படி இருக்குது, அவங்க எப்படி இருக்கிறாங்க? இங்கெல்லாமும் இருக்கிறவங்களை விசாரிக்கிற நாம உள்ளுக்கு இருக்கிறவங்க எத்தனையோ நம்முடைய தந்தைகளாக இருக்கலாம், அம்மாக்களாக இருக்கலாம், அல்லது அண்ணன் தம்பிகளாக இருக்கலாம், அல்லது அதற்கு முன்னாடி இருந்த நன்னாக்களாக, அப்பாக்களாக, ஐயாக்களாக யாரோ ஒருவர் என்ன செய்யலாம், மண்ணுக்குள் இருக்கிறார். இப்பொழுது அவருடைய வாழ்க்கை அங்கே எப்படி இருக்கிறது? எங்க அத்தா முன்னாடி போயிட்டாங்கப்பா, எங்க அம்மா முன்னாடி போயிட்டாங்க, எங்க அத்தம்மா போயிட்டாங்க, எங்க அப்பா போயிட்டாங்க. அவங்களுக்கு மண்ணுக்குள்ள ஒரு வாழ்க்கை இருக்குது இல்லையா, அந்த வாழ்க்கையை அவர்கள் எப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் யோசித்து பார்க்கிறோமா? அடக்கம் சொன்னா கொஞ்சம் 40 நாளைக்கு ஓதுவோம், அதுக்கப்புறம் வருஷத்தில் இருக்க நினைச்ச நேரம் ஏதாவது கனவுல யாராவது வந்தாங்கன்னா துவா செய்யலாம். இப்படி தானே நம்மை விட்டு பிரிந்து போனவருடைய சூழ்நிலை நமக்கு இருக்குது. அதுலேயும் இப்போ அதை ஓதாத, இதை ஓதாத, கொடுக்காத, சாப்பாடு கொடுத்தாலும் அல்லா பேரில் சாப்பாடு கூட, அம்மா பேரில் சாப்பாடு கொடுக்காத, அது ஹராம்ங்கிற அளவுக்கு என்ன செஞ்சு சாப்பாடுக்கு நான் போய் சொல்ல போனாலே அல்லா பேரில் சாப்பாடு கொடுக்க, யாருக்காக சாப்பாடு கொடுக்குறோம்? அட இறந்து போனவங்களுக்காக நல்லது செய்கிற, சதக்கா செய்கிற ஒரு விஷயத்தை அவங்க பேர்ல கொடுக்கறங்கிறத சொல்றதுக்கு கூட என்ன செய்யறோம், கூச்சப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய நமக்கு மத்தியிலே அவருடைய வாழ்க்கையை பற்றி என்ன யோசித்துக் கொண்டிருக்கிறோம்? இவ்வளவு வருஷம் ஆச்சே, எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி போன ஒருத்தர் வெளிநாடுகள் இருக்கிற பொழுது அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதை யோசிக்கிறோம். எத்தனையோ வருஷம் இந்த வெளிநாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம் ஊரில் இருக்கக்கூடிய உங்க மக்களுடைய, நம்முடைய உற்றார் உறவினருடைய, நம்முடைய குடும்பத்துடைய சூழ்நிலை எப்படி இருக்கிறது என்பதை யோசிக்கிற நமக்கு நம்மை விட்டு கடந்து சென்றவர்களின் வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதை யோசிப்பதற்கான நேரம் இல்லை, அதை பற்றி யோசிப்பதற்கான சூழ்நிலை நம்மிடம் இல்லை. என்ன நினைச்சிட்டோம் அப்படின்னா கடைசி நாமளும் அங்கே போகிற மாதிரி ஒரு சூழல் உருவாயிருமே. இங்க என்ன நிலைமை அப்படின்னா, அவங்கள பற்றி நம்ம நினைச்சோம்னா நம்மளும் அங்கிறதுக்கு சீக்கிரம் போயிருமோனுங்கிற பயம் நமக்கு நிறைய பேருக்கு என்ன செஞ்சுட்டு இருக்கு, ஓடிட்டு இருக்குது. கபராளிகள் கனவுல வந்தால் கூட சில நேரங்களில் கனவுல வந்துட்டாங்க, என்ன நடக்க போதோ எதை நடக்க போதுன்னு அவர் வந்துட்டாரு போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு சிந்தனை என்ன செஞ்சுட்டு இருக்குன்னா ஓடக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். அப்போ அவர்களுக்கென்று ஒரு வாழ்க்கை என்ன செய்து கொண்டிருக்கிறது, அந்த மறுமை அந்த கபரில் இருக்கிறது. அந்த வாழ்க்கை நல்லதாக இருக்கிறதா, அந்த வாழ்க்கை செழிப்பானதாக இருக்கிறதா, அவர்கள் நல்ல அடியார்களாக அந்த வாழ்க்கையில் இருக்கிறார்கள் என்பதை யோசிப்பதற்கு மறந்து போய் கொண்டிருக்கிறோம். அதை நினைப்பதற்கான சூழ்நிலை இல்லாதவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, எத்தனை கோடியில வீட்டை கட்டினாலும், எவ்வளவு தூரம் ஏசிகளை வைத்திருந்தாலும் அந்த இடம்தான் என்ன செய்ய போறோம், வாழ போற இடம். நம்மளாம் சொல்லுவோம்னா வீட்டை கட்டி கொடுத்துட்டு, இல்லைன்னா நம்ம பிள்ளைகளுக்காக வீடை கட்டும்போது எப்படியோ என் புள்ள பின்னாடி நல்லபடியாக வாழ்ந்தா போதும், அவனுக்காக தான் பார்த்து பார்த்து என்ன செஞ்சுட்டு இருக்கிறேன், வீடை கட்டிட்டு இருக்கேன்னு சொல்லி என்ன செய்யலாம், நம்ம சொல்லிட்டு இருக்கலாம். ஆனா போற அந்த கபருக்குழியில அது நமக்கான நிரந்தர வீடு. அங்கே பிள்ளைகள் யாரு வரமாட்டார்கள், உறவினர்கள் யாரு வரமாட்டார்கள். தனித்து இருக்கக்கூடிய ஒரு வீட்டை எப்படி உருவாக்க போகிறோம் என்பதை மறந்து போய் கொண்டிருக்கிறோம். அது எப்படி இருக்க போகுது அந்த கபரு? இங்கே எத்தனை கோடியில வீடை கட்டிட்டு இருக்கிறாங்க. வந்து அவர் இறங்குனார்னா அந்த வீட்டுக்குள்ள போகும்போது எல்லாரும் பிரமிச்சு பார்க்கணும், இந்த மாதிரி ஒரு வீடு ஊருக்குள்ள யாருமே கட்டலையே, முன்னாடி டைல்ஸை பார்க்கும்பொழுது இப்படிலாம் இல்லையே, யாரு வீடு இப்படி இல்லாமல் என்ன செய்யறாரு, ஒரு பிரமிப்பா ஒரு வித்தியாசமா கட்டிட்டாரு, அமைப்பை பார்க்கும்போது கோட்டை மாதிரி இருக்க, என்னெல்லாமோ புகழப்பட வேண்டும் என்பதற்காக ஒரு வீட்டை கட்டி கொண்டு இருக்கக்கூடிய நமக்கு அதில் நாம் எத்தனை வருஷம் ஆளப்போகிறோம், நம்முடைய பிள்ளைகள் எத்தனை வருஷம் ஆளப்போகிறது, நமக்கு பின்னாடி இன்னும் அடுத்த தலைமுறைகள் எத்தனை வருஷம் அந்த உலக அந்த வீட்டில் வாழப்போகிறார். நம்ம அப்பாலாம் வீடை கட்டும் போது, நம்ம அத்தாக்கெல்லாம் வீடை கட்டும் போது என்ன நினைச்சு கட்டியிருப்பாங்க? நம்மள மாதிரி தானே, ஏதோ நம்ம பிள்ளைங்க நல்லபடியாக இருந்தால் சரிதானே. இன்னைக்கு நாம் அப்படி கட்டுறோம். ஆனால் நம்ம யோசிச்சு பார்க்குறோம், நம்ம அத்தாக்கள் இருக்கும்போது நம்ம வீடு சரியில்லை, இது அப்படி அவரை இஷ்டம் அந்த டயத்தில் கட்டிட்டாரு, நம்ம இப்படி கட்டினா நமக்கு சரி வராது, நம்ம பிள்ளைங்க என்ன நினைக்க, இதை விட பெற்றா என்ன செய்யணும், வீடை கட்ட நினைக்கிறாங்க. இதை விட நிரந்தரமாக ஒரு வீட்டை நாம் எப்படி அமைத்திருக்க வேண்டும் என்பதை யோசிக்க மறந்து கொண்டிருக்கிறோமே கண்ணியத்திற்குரியவர்கள். அந்த வீட்டுக்கு போறதுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, கபருக்கு ஜனாசாவை நம்ம தூக்கிட்டு வரோம் இல்லையா, இங்க கலிமாவை சொல்லு கலிமாவை சொல்லு, பேசாத பேசாத, கலிமாவை சொல்லிட்டு வாங்கன்னு சொல்றதுக்கு என்ன செஞ்சுட்டு இருக்கு, மூச்சு வாங்க வேண்டியது இருக்குது, சொல்றதுக்கு அவ்வளோ யோசனையா இருக்குது. இந்த கபருக்கு கொண்டு போற அந்த ஜனாசாக்கள் இருக்கிறது இல்லையா, அந்த ஜனாசா சொல்லுமா, எப்பா சீக்கிரம் என்ன கொண்டு போங்க, சீக்கிரம் கொண்டு போங்க, சீக்கிரம் கொண்டு போங்கன்ட்டு. நம்ம என்ன நினைச்சிட்டு தூக்கிட்டு போயிட்டு இருக்கிறோம், நம்ம எப்படியாவது அடக்கிட்டு வந்துருவோம் அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருக்கிறோம். நல்லவர்களுடைய ஜனாசாவாக அது இருக்கும் பட்சத்தில், நல்லவராக இருக்கிற சூழ்நிலையில் அந்த ஜனாசா சொல்கிறது, ஏன்பா என்ன மெதுவாக கொண்டு போயிட்டு இருக்கிற, நம்ம ஓரளவுக்கு ஸ்பீடாக தான் என்ன வருவோம். ஆனா அந்த கபருக்குள்ளே போக போகும் பொழுது அந்த கபரு வீட்டை நினைக்கிற அந்த நல்லடியார்கள் என்ன நினைச்சிட்டு சொல்லுவாங்க, என்னப்பா இவ்வளவு மெதுவாக போயிட்டு இருக்கிறீங்க, சீக்கிரம் கொண்டு போங்க, சீக்கிரம் கொண்டு, எந்த வீட்டுக்கு போறதுக்கு, எந்த கபருக்குழிக்கு போறதுக்கு பயந்து கொண்டு இருக்கிறோமோ, எந்த கபரை நினைத்து பயந்து கொண்டு இருக்கிறோமோ அந்த கபருக்குழிக்கு போகிறதற்காக நல்ல அடியார்கள் என்ன செய்வார்கள்?
என்ன செய்யுங்க, ஜனாசாவில் மெதுவாக கொண்டு போகாதீங்க, ஸ்பீடாக என்ன செய்யுங்க, தூக்கிட்டு போங்க, ஸ்பீடாக தூக்கிட்டு போங்க. இது ரொம்ப மெதுவாக கொண்டு போறீங்க, ரொம்ப மெதுவாக கொண்டு போறீங்க, இது என்ன மாப்பிள்ளை ஊர்வலமா, சீக்கிரமா போங்க போங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்யும்? அந்த ஜனாசா நல்லவர்களுடைய ஜனாசாவாக இருந்தால், அவர் நல்லவராக இருந்தார் என்று சொன்னால், அந்த ஜனாசா தூக்கி கொண்டு செல்பவர்களை சொல்லும், சீக்கிரம் என்னை கொண்டு போய் அந்த இடத்துல வைங்கப்பா, சீக்கிரம் என் வீட்டுக்கு என்னை சீக்கிரம் கொண்டு போங்க. வெளிநாட்டில் இருந்து வரங்கிறவங்க சென்னையில் இறங்குறோம், சில நேரங்கள் கூட பணம் ஆனாலும் பரவாயில்ல, திருச்சியில் வந்து என்ன செஞ்சிருவோம், இறங்கிருவோம், சீக்கிரம் வீட்டுக்கு போகணுன்ட்டு. ஏன் அங்கே நேரத்தை கடத்திக்கிட்டு அங்கேருந்து என்ன செய்யணும், ஒரு 10 மணி நேரம் ஆகும் வெளியில் வர்றதுக்கு வைக்கிறதுக்கு. வெளிநாடுகள் இருப்பவர்களுக்கு தெரியும், சீக்கிரம் வீட்டுக்குள் போக வேண்டும், வீட்டை பார்க்க வேண்டும் என்கிற ஆவலில் என்ன செய்வோம், பணம் கொஞ்சம் கூடுதலாக போனாலும் பரவாயில்ல, இங்கிருந்து போகும்போது மெதுவாக போனாலும் பரவாயில்ல, அங்கிருந்து வரும்போது கொஞ்சம் சீக்கிரம் வந்துடணும், தூரம் எவ்வளவோ பரவாயில்லை, ஆனால் வேகமாக வீட்டிற்கு வந்துவிட வேண்டும் என்று நாம் நினைப்பதை போன்று கபராளிகளாக ஜனாசாவை தூக்கி கொண்டு போயிருக்கக்கூடிய அந்த ஜனாசாக்கள் சொல்லும், என்னை சீக்கிரம் கொண்டு போய் எங்க வீட்டில் வைங்கிறேன், இந்த வீடு நிரந்தரம் இல்லைங்கிறது அப்பதான் தெரியும். இவன் எப்படியும் நம்மளை ஒரு நாளுக்கு மேலே என்ன செய்ய மாட்டாங்க, தாக்கு பிடிக்க மாட்டாங்க. ஒரு நாள் நைட்டு தாக்கு பிடிக்கிறதுக்கே இங்கே யோசனையா இருக்குது, அச்சோ காலையில் வர இந்த ஜனாசாவோட எப்படி தூங்குறதுன்னு யோசனையா இருக்குது. அதனால ஒரு நாள் ஒரு நேரமோ எவ்வளவு நேரமோ இங்கே ஜனாசா இருக்க போறதுன்னு தெரியல. ஆனால் நிரந்தரமான அந்த வீட்டை நோக்கி செல்கிற பொழுது ஆவலோடு ஆசையோடு நல்லடியார்கள் இருப்பார்கள் என்ற அந்த ஹதீஸை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள் சொன்னால் அந்த ஜனாசாவாக நாம் இருக்க வேண்டும். வீட்டில இருந்து என்னை தூக்கிட்டு போகும்பொழுது, எப்பா ரொம்ப நேரம் என்ன செய்யாதீங்க, காத்துட்டு இருக்காதீங்க, ரொம்ப நேரம் என்ன செய்யாதீங்க, என்னை வச்சுட்டு இருக்கிறாதீங்க, சீக்கிரம் தொழுது முடிச்சுட்டு என்ன செஞ்சிடணும், என்னை கொண்டு போய் என் வீட்டில் வச்சிருங்க, என் ஜனாசாவை என்னுடைய கபரில் அடைக்கிறீங்கன்னு சொல்லி அந்த ஜனாசாக்கள் வேகமாக என்ன செய்ய வேண்டும், கபருக்கு போக வேண்டும் என்று நினைக்குமா? எவ்வளவு பெரிய பாக்கியம் அது. ஜனாசா நினைக்கிறது பாக்கியம் இல்லையா? என்னை சீக்கிரம் கொண்டு போய் என்ன செய்யணும், அந்த கபருக்குழியில வச்சிருங்க, நான் என் இடத்துக்கு என்ன செய்யணும், போக வேண்டும் என்று ஆசைப்படுகிறதாக நல்லவருடைய ஜனாசா இருக்கும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள் என்று சொன்னால் அந்த வேகம் நம்மள்ட்ட இருக்கணும். நாம நல்லடியார்களாக இருக்கிறோமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இந்த கபராளிகளை ஜனாசாக்கள் உள்ளக்க வச்சுட்டு வந்த பின்னாடி அந்த ஜனாசாக்கள் என்ன செய்யும் அப்படின்னா, நம்முடைய செருப்பு சத்தத்தை கேட்கும். நம்ம வச்சுட்டு வந்துடுறோம் இல்லையா, வச்சுட்டு வந்துடுறோம், நம்ம 4 பேர் என்னமோ பேசிட்டு போயிட்டு இருக்கோம், வச்சுட்டு இருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஜனாசாக்களை அடக்கம் செய்த பின்னாடி அந்த ஜனாசாக்கள் என்ன செஞ்சிருக்கு, அடக்கம் பண்ண பின்னாடி நாம நடந்து வரும் பொழுது நடக்கிற அந்த காலடி சத்தத்தை, அந்த செருப்புடைய சத்தத்தை என்ன செய்யுமா, ஜனாசாக்கள் கேட்டுக்கொண்டு இருக்குமா. எத்தனை பேர் யோசிச்சிருப்போம், நம்ம நடந்து வந்துட்டு இருக்கிறோம், வேகமாக வெளியே போகணும், வெளியில போய் ஒரு துவா ஓதிட்டு வேகமாக வீட்டில் போய் ஒரு துவா ஓதிட்டு சீக்கிரம் என்ன செஞ்சிடணும், நம்ம வேலைகளை பார்க்க கிளம்பிடணும் நாம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஜனாசாக்கள் வச்ச பின்னாடி அது என்ன செய்யுது, நம்முடைய காலடி சத்தத்தை கேட்டுட்டு இருக்குது.
இப்ப கேட்டுட்டு இருக்கும்போது டக்குன்னு ரெண்டு பேர் என்ன செய்வாங்க, உள்ளக்க இறங்கிடுவாங்க. நாம் என்ன செய்யறோம், அவுட் ஆயிரும். கபுஸ்தானை விட்டு நம்ம எங்கே வந்துடுறோம், வெளியே வந்துடுறோம். உள்ளக்க ரெண்டு பேர் என்ன செய்யறாங்க, கபருக்குழியில ரெண்டு பேர் இறங்குறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, முன்கர் நக்கீர்னு சொல்லக்கூடிய ரெண்டு மலக்குகள் என்ன செய்வாங்க, உள்ளக்க இறங்குவாங்க கபருக்குழியில. நம்ம நாலு பேர் யாரோ இறங்கி அடக்கம் பண்ணிட்டு முடிச்சிடுறோம். அந்த ரெண்டு பேர் இறங்கி என்ன செய்வாங்கன்னா, படுக்க வச்ச அவங்கள உட்கார வைப்பாங்க. எழுந்திரிச்சு உட்காருங்க கொஞ்ச நேரம் அப்படின்ட்டு, எழுந்திரிச்சு கொஞ்ச நேரம் உட்காருங்க, கொஞ்சம் உங்கள்கிட்ட பேச வேண்டியது இருக்குது அப்படின்ட்டு உட்கார வச்சுட்டு அப்போந்தான் கேள்வி கேட்க ஆரம்பிக்கும். பாஸ் ஃபெயிலுக்கு வந்து குரூப் 4 குரூப் 3 இந்த மாதிரி IAS exam மாதிரிலாம் பெரிய எக்ஸாம் அங்கே கிடையாது. மூணே மூணு கொஸ்டின் தான், அது அவுட் ஆஃப் கொஸ்டின். மூணு கேள்வி தான். அது முன்னாடியே என்ன செய்யப்பட்டாச்சு, இந்த மூணு கேள்வி தான் கேட்க போறாங்கிறது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 1400 வருஷத்துக்கு முன்னாடியே நமக்கு சொல்லி தந்துட்டாங்க. எப்பா கபருக்குழியில போறீங்களா, பாஸ் ஆகிறதுக்கும் ஃபெயில் ஆகிறதுக்கும் மூணு கொஸ்டின் தான் அங்கே இருக்குது. பாஸ் ஆகிறதுக்கும் ஃபெயில் ஆகிறதுக்கும் மூணு கொஸ்டின் இருக்குது. இந்த மூணு கொஸ்டின் என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த முன்கர் நக்கீரங்கிற இந்த மலக்குகள் வந்து நம்மள்ட்ட கேட்க வருவாங்க. என்ன கொஸ்டின் கேட்பாங்க அவங்க? மண் ரப்புக்க அப்படின்னு கேட்பாங்க. மண் ரப்புக்க, உன்னோட ரப்பு யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. முதல் கொஸ்டின் என்ன? மண் ரப்புக்க, உன்னுடைய இறைவன் யார் அப்படின்னு ஜனாசா வச்சுட்டு என்ன செய்வாங்க, கேட்பாங்க. அந்த ஜனாசாவிட்ட கேட்கப்படும். அவர் நல்லடியாராக இருந்தால் அவர் சொல்வார், என்னுடைய ரப்பு அல்லாஹ் தான். என் ரப்பு யாரு? ஏன் ரப்பு அல்லாஹ் தான் சொல்லி என்ன செய்வாரு? அந்த நல்லடியாராக இருந்தால், இந்த உலகத்தின் நல்ல அமல்களை செய்தவராக இருந்தால், அல்லாஹ்வை முழுமையாக நம்பியிருந்தவராக இருந்தால், அவர் கேட்கிற கேள்விக்கு, அந்த மலக்குகள் கேட்கிற கேள்விக்கு அடுத்த நிமிஷமே பதில் சொல்லப்படும், ஏன் ரப்பு அல்லாஹ் தான் அப்படின்ட்டு. அடுத்த ரெண்டாவதாக கொஸ்டின் கேட்கப்படும், மா தீனுக்க, உன்னுடைய தீன் என்ன, உன் மார்க்கம் என்ன, நீ எந்த மார்க்கத்தை பின்பற்றி கொண்டிருக்கிறாய் என்பதாக என்ன செய்யப்படும், அவற்றை கேட்கப்படும். ரெண்டாவது கொஸ்டின் என்னங்க? மா தீனுக்க, உன்னுடைய மார்க்கம் இது என்று என்ன செய்யப்படும், கேட்கப்படும். அவர் சொல்வார், இஸ்லாம் தான் என்னுடைய மார்க்கம், இஸ்லாம் தான் என்னுடைய மார்க்கம் அப்படின்னு சொல்லி என்ன செய்வாரு, சொல்வாரு. மூணாவதாக கேட்கப்படும் அவர்கிட்ட, ஹாதர் ரஜுல்லதி புஇஸ ஃபீக்கும், உங்களுடைய அனுப்பப்பட்ட இவரை பற்றி, இந்த மனிதரை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஒரு போட்டோ மாதிரி ஒரு 6-10 ஒரு உருவத்தை என்ன செய்யப்படும், உங்களுக்கு காமிக்கப்படும். இது யார் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, நல்ல அடியாராக இருக்கிற பொழுது, நல் அமல்களை செய்தவராக இருக்கிற பொழுது அவர் சொல்வாரு, இவங்க தான் எங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இவங்க தான் எங்க ரசூலுல்லாஹ்.
நம்ம பார்த்துருக்குறோமா? நம்ம யாராவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்துருக்கோமா? கிடையாது. ஆனால் கபருக்குழியிலே வைத்த பின்பு நாம் நல்ல அமல்களை செய்தவராக இருந்தோம் என்று சொன்னால், நாம் நல்ல அடியார்களாக இருந்தோம் என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவத்தை காட்டுகிற பொழுது அந்த உருவத்தை பார்த்த உடனே நாம் சொல்லிவிடுவோம், இவங்க தான் எங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்படிப்பா உனக்கு தெரியும் கேட்பாங்க. இது எப்படி உனக்கு தெரியும்? அல்லாஹ்வுடைய வேதத்தை படிச்சிருக்கிறோம், அது உண்மை என்று நம்புகிறோம், நாங்கள் அமல் செய்திருக்கிறோம், நாங்கள் என்ன செய்கிறோம், இவங்க தான் எங்களுடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பதாக நாங்கள் என்ன செய்கிறோம் சொல்றோம் என்பதாக என்ன செய்யும் அந்த ஜனாசாக்கள் சொல்லும். அதுக்கு பின்னாடி தான் அங்கேருந்து சத்தம் வரும், எப்பா அவர் சொன்னது கரெக்டு தான், கேள்வி மூணு கேள்வி தான், நான் பதில் சொல்லிட்டோமா? மூணு கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேனா? சொல்லிட்டேனா இல்லையா? மூணு கேள்விக்கும் பதில் சொல்லிட்டேன். இப்போ எல்லாருக்கும் கேள்விக்கான பதில் தெரியும் தானே? இப்போ இதே கேள்வி என்ன செய்யப்படுகிற கேட்ட பின் பதில் சொன்ன பின்னாடி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இதே போன்று அல்லாஹ் நமக்கு என்ன செய்யணும், அந்த கபருக்குழியில வச்ச அந்த மூணு முன்கர் நக்கீர் கேட்கக்கூடிய மூணு கொஸ்டினுக்கும் பதில் சொல்லக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. இப்போ வெளியில இருந்து சத்தம் வருது, எப்ப அவங்க சொன்னதெல்லாம் உண்மைதான்பா, உண்மையதான் என்ன செஞ்சிருக்கிறாரு அவர் பதிலா சொல்லியிருக்காரு, சும்மா அடிச்சு விடல, கரெக்டா பதில் சொல்லியிருக்காரு. இப்பதான் என்ன செய்யப்படும், அவருக்கு ட்ரெஸ்ஸை கொண்டு வா, என்ன வெள்ளை ஆடையை போட்டு மூடி வச்சுக்கிட்டு அவரை போட்டு புரிஞ்சு வச்சுக்கிட்டு, இவங்க ஒழுங்கா ட்ரெஸ்ஸு இதெல்லாம் நல்லா இல்லை, சொர்க்கத்துடைய ஆடையை கொண்டு அணி, சொர்க்கத்துடைய விரிப்பை போடு, என்னத்தை பாயை போட்டு, அதுவும் நம்மளாம் அது போடுறது முறை இல்லைன்னு சொல்ல வரல, ஆட்டை அறுத்து போடுற அந்த பாயில தான் இதை செஞ்சுட்டு இருக்கிறோம், ஜனாசாக்களை முடிச்சு போட்டுட்டு வரோம், கம்புகளை போட்டு வச்சுட்டு என்னென்னமோ பண்ணுறோம். அவருக்கு டக்குன்னு என்ன செய்யப்படும்னா சோனத்துடைய விரிப்பு அங்கே கூட நல்ல சோன விரிப்பை பஞ்சு மத்த மாதிரி கொண்டு போய் கொடுப்பா அப்படிம்பாங்க. சோனத்துடைய ஆடை கொடுக்கப்பட்டாச்சு, சோனத்துடைய விரிப்பு கொடுக்கப்பட்டாச்சு, சோனத்துடைய காற்றும் என்ன செய்யப்படும், அவருக்காக அந்த ஓட்டையை திறந்து விடப்படும். அதை லேசாக திறந்து விடுங்கப்பா, காற்று திறந்து விடுங்க, உள்ளுக்கு இருந்து என்ன செய்யட்டும், அவர் நிம்மதியான ஒரு சூழ்நிலை இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யும், காற்றை திறந்து விடப்படும். நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், முழுசா மூடி மேலே இனிமேல் எப்போதுமே எழுந்திருக்கக்கூடாத அளவுக்கு மண்களை போட்டு குவிச்சிட்டு என்ன செஞ்சிடறோம், வந்துடுறோம். அங்கே உள்ளக்கு இவ்வளோ வேலை என்ன செஞ்சுட்டு இருக்கு, நடந்துட்டு இருக்குது. இவ்வளோ வேலை நடந்துட்டு இருக்கும் பொழுது அந்த கபராளிகள் சொல்லுவாங்களாம், இந்த நல்ல அடியார்களாக எல்லா சுகத்தையும் அனுபவிக்கக்கூடிய அந்த நல்லடியார்கள் சொல்லுவாங்க, எங்க எங்க கொஞ்சம் விட்டுருங்களேன் எங்களை அப்படிம்பாங்களாம். நாங்கள் எப்படி இருக்கோங்கிறத என்ன செய்யணும், எங்கள் சொந்தத்துக்கெல்லாம் போய் சொல்லிட்டு வரணும், எங்கள் குடும்பத்துக்கெல்லாம் போய் சொல்லிட்டு வரணும். நாங்கள் என்ன அனுபவிக்கிறோமோ இந்த சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய விஷயத்தை நாங்கள் என்ன செய்யணும், வெளியில போய் எங்கள் குடும்பத்துக்கு சொல்லணும், சொந்தத்துக்கு சொல்லணும் அப்படின்ட்டு.
இங்கே நாம வந்துடக்கூடாது, வெளியில் தண்ணியை வச்சுட்டு இருக்கிறோம், லைட்டை போட்டு வச்சுட்டு இருக்கிறோம், தப்பு தவிர என்ன செஞ்சிடக்கூடாது, கபராளிகள் வெளியில வந்துருவாங்கிறவங்களோ பயத்தில் என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், நாம இருந்துட்டு இருக்கிறோம். உள்ளக்க நல்ல அமல்கள் மூலம் நல்லடியார்கள் இருக்கக்கூடிய அந்த ஜனாசாக்கள் சொல்லும், எங்க நாங்கள் எவ்வளோ சொர்க்கத்துடைய அனுபவத்தை என்ன செய்திருக்கிறோம், இங்கே உள்ளக்க சுகத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். சொர்க்க விரிப்பு இருக்குது, சொர்க்க ஆடை இருக்குது, சொர்க்கத்துடைய காற்று இருக்கு, இதெல்லாம் நாங்கள் இங்கே அனுபவிக்கிறத நாங்கள் என்ன செய்யணும், மேலே போய் எங்கள் சொந்தக்காரங்கிட்ட குடும்பத்தெல்லாம் போய் சொல்லணும், போய் சொல்லிட்டு வரோமே அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, சொல்லுகிற பொழுது அந்த மலக்குமார்கள் சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது, மேலே நீங்கள் ஊரில் என்ன கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்க, இந்த வெளிநாடுகளில் வந்து வெளி தூரத்தை ரொம்ப தூரம் பயணத்துலேருந்து வந்தவங்கள்ட்ட சரி கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுங்க அப்படிம்பாங்கல்ல, அதே மாதிரி மலக்கள் சொல்லுவாங்க, கொஞ்ச நேரம் நீங்கள் என்ன செய்யுங்க, தூங்குங்க, புது மாப்பிள்ளை தூங்குற மாதிரி தூங்குங்க, உங்களை யாரும் எந்த இடைஞ்சலும் பண்ண மாட்டாங்க. எது வரைக்கும்? கியாமத்து நாள் வரைக்கும், கபர்ல இருந்து நம்மை எழுப்புற வரைக்கும், அந்த கியாமத்து நாள் வரைக்கும் உங்களை யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, எந்த தொந்தரவும் பண்ண மாட்டாங்க. நீங்க நல்ல முறையில் என்ன செய்யுங்க, கபருக்குழியில தூங்குங்க என்பதாக புதுமாப்பிள்ளை எப்படி எந்த விதமான இடைஞ்சலும் இல்லாமல் தூங்குவாரோ அதே போல் ஒரு தூக்கத்தை என்ன செய்யும், கபரிலே நல்லடியாக வைக்கப்பட்டவருக்கு கிடைக்கும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். உங்களுக்கு பிரச்சனை இல்லை, உங்களுக்கு கவலை இல்லை, நீங்க என்ன செய்யலாம், நல்ல ஒரு தூக்கத்தை நீங்க தூங்கி கொண்டு இருக்கலாம் என்பதாக அவரை தூங்க வைத்துட்டு என்ன செய்வாங்க, போவாங்க. நீங்க தூங்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு. நமக்கு என்ன செய்யுது, மேலே என்ன நடக்குது, மேலே இருக்கிறவங்க என்னமோ பண்ணிட்டு இருக்கிறாங்க, உள்ளே இருக்கிறவங்க நல்லவங்களாக நாம் உள்ளக்க போய் இருக்கும் பொழுது, இங்க யாருக்கோ இறந்து போன ஒருத்தருக்காக பேசப்படக்கூடிய செய்தி கிடையாது அல்ல. எங்க வீட்டில் யாரோ ஒருத்தவங்க போயிட்டாங்க, அவங்களுக்காக நான் சொல்லிட்டு இருக்கக்கூடிய செய்தி அல்ல. போகிற அந்த கபருக்குழிக்குள்ள நாமளும் இப்படித்தான் போய் இருக்க வேண்டும். எனக்கும் கபராலே கபரில் இருக்கிற பொழுது சுவனத்துடைய ஆடை கிடைக்க வேண்டும், எனக்கும் கபரில் இருக்கிற பொழுது சுவனத்துடைய விரிப்பு கிடைக்க வேண்டும், எனக்கும் கபரில் இருக்கிற போது சொர்க்கத்துடைய காற்று கிடைக்க வேண்டும் என்பதற்காக பேசக்கூடிய செய்தி இது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சஹாபி அல்லாஹுல் ஹதரமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு சொல்றாங்க, எனக்கு மூணு விஷயத்துக்காண்டி அந்த சஹாபியை பிடிக்கும். அல்லாஹுல் ஹதரமியை எனக்கு மூணு விஷயத்துக்காக பிடிக்கும். அதுல மூணாவது விஷயம் என்ன தெரியுமா? ஒரு போர்க்களத்துக்கு நாங்கள் போயிருந்தோம். அதுல அபூ ஹுரைரா, அபூபக்கர் ரலியல்லாஹு எங்களை நாங்களாம் என்ன செஞ்சிருந்தோம், போயிருந்தோம். போயிருக்கும் பொழுது ஒரு இடத்துல அல்லாஹுல் ஹதரமி வஃபாத் ஆயிட்டாங்க. வஃபாத்தான பின்னாடி என்ன நடக்கு அப்படின்னா, அந்த இடத்துல மழைப்பாங்கான பகுதி, அது நல்ல மழை பகுதி. ஜனாசா வைக்கிறதுக்கு கபருக்குழி தோன்ற எங்களால் தோண்ட முடியல, எங்கெல்லாமும் முயற்சி பண்ணுறோம், இன்னும் இல்லை. கடைசியில் சரி வேற வழி இல்லை, ஜனாசா அப்படியே வச்சுட்டு போயிடலாமான்னு நினைக்கிற அளவுக்கு என்ன செய்து சூழ்நிலை இருக்குது. ஜனாசாவை அப்படியே வச்சுட்டு போயிடலாமான்னு திடீர்னு எங்கேயோ இருந்து மழை பெஞ்சுது. மழை பெஞ்சு பின்னாடி என்ன செய்கிறோம், நாங்கள் தரையை தோன்றோம். தோண்டின பின்னாடி ரொம்ப லேசாக என்ன செய்யுது அப்படின்னா இருக்குது. நாங்கள் என்ன செய்கிறோம், ஜனாசாவை அடக்கம் பண்ணிட்டு நிற்கிறோம். ஒரு பெரிய மனிதர் வருகிறார் அங்கிருந்து. அந்த வந்த மனிதர் சொல்றாரு, ஏன்பா இங்கேயா ஜனாசாவை அடக்கம் பண்ணீங்க அப்படின்னு.
ஆமாங்க, இங்கே தான். தயவு செய்து அடக்கம் பண்ண ஜனாசா எடுத்து கொண்டு போய் என்ன செஞ்சிருங்க, வேற ஒரு இடத்துல அடக்கம் பண்ணிருங்க அப்படின்னாங்க. இங்கே அடக்கம் பண்ணாதீங்க, இந்த ஜனாசா அவங்க அடக்கம் பண்ணாதீங்க. நீங்கள் எவ்வளவு தூரம் தான் அடக்கம் பண்ணாலும் சரி, இந்த பூமி இந்த ஜனாசாவை ஏற்றுக்கொள்ளாது. கபர் குழியில நம்முடைய ஜனாசால் இருக்கிறது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா? கபர் குழியில வைக்கிறதுங்கிறது. அந்த ஜனாசா ஏற்றுக்காதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 மைல் தூரத்துக்கு தாண்டி போய் என்ன செய்யுங்க, ஒரு இடத்துல அடக்கம் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு. சரி, வேற வழியில் கண்ணியமான ஒரு சஹாபி அவங்கள அப்படியே விட்டுட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, எழுந்திரி அந்த ஜனாசா கபரு குழியை தோண்டி அந்த ஜனாசாவை எடுத்து என்ன செய்கிறாங்க, ஒரு 2 மைல் தூரத்துக்கு கொண்டு போய் தோண்டி உள்ள வைக்கிறதுக்காண்டி கபரு குழியை தோண்டிட்டு இருக்கிறாங்க. தோண்டிட்டு இருந்தால் திடீர்னு அந்த புள்ளக்குழி மாதிரி வருது. அந்த சைடில் பார்த்தா அது ஒரு பெரிய பிரகாசமாக என்ன செஞ்சுட்டு இருக்கு அப்படின்னா ஒரு பாதை பெருசாக ஒளியாக இருக்குது. பார்த்தா கபருக்குழி அவ்வளோ பிரகாசமாக என்ன செஞ்சுட்டு இருக்கு அப்படின்னா வெளிச்சமாக கொண்டு இருக்கு. இவங்க பார்த்து அந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இந்த செய்தி அறிவிக்கிறாங்க, எங்களுக்கு பார்த்த மாத்திரத்திலே ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. அல்லாஹ்வுல் ஹதரமி மேலே வாழ்கிற பொழுது எவ்வளவு மகத்துவமான மனிதராக, நல்ல மனிதராக, யாருக்கும் எந்த விதமான இடையூறு இல்லாத மனிதராக, புனிதராக வாழ்ந்தாரோ அவருடைய ஜனாசாவை கபருக்குழிகள் வைக்கிற பொழுது பிரகாசமான ஒரு சூழல் என்ன செய்கிறது, கபருக்குழியில் இருக்கிறத பார்த்துட்டு எங்களுக்கு அவ்வளோ ஆச்சரியம். சில நேரங்களில் அல்லாஹ் சில நல்லடியார்களுடைய ஜனாசாக்களுடைய குழிகளை இந்த உலகத்திற்கு ஒரு பாடமாக நடத்தி காட்டுகிறான் என்பதை அல்லாஹ்வுல் ஹலரமிக்காக தோண்டப்பட்ட அந்த கபர் குழி என்ன செய்தது, இந்த சமுதாயத்திற்கு சொல்லி காட்டுது. அவங்க என்ன செய்யறாங்க, நல்ல அடியார்களாக அங்கே இருக்கிறாங்க. அவங்க ஜனாசாவுடைய குழியை தோண்டின உடனே என்ன செய்யுது, பிரகாசமா இருக்குது. நம்ம என்னென்னமோ போட்டுட்டு அடக்கம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஹராம் ரலியல்லாஹு என்பவர்களும் அம்ர் இப்னு ஜமூஹ் ரலியல்லாஹு உஹது களத்துல ஷஹீதாகிட்டாங்க. இவங்க உஹது போர்ல ஷஹீதான பெருமக்கள். உஹது களத்துல எல்லாரையும் ஒரே இடத்துல என்ன செஞ்சாங்க, அடக்கம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒரு குழியில் அடக்கம் பண்ண, சில பேர் 2 பேர் 3 பேர் அடக்கம் பண்ணாங்க. அதுல அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஹராம் ரலியல்லாஹும் அம்ர் இப்னு ஜமூஹ் ரலியல்லாஹு ஒரே குழியில அடக்கம் பண்ணாங்க. கபரு குழி ஒண்ணுதான். அந்த ஒரே குழியில இந்த 2 சஹாபிகளை என்ன செஞ்சுட்டாங்க, அடக்கம் பண்ணிட்டாங்க. ஒரு 40 வருஷம் கழிச்சு முஆவியா ரலியல்லாஹுடைய காலத்துல திடீர்னு உஹது களத்துல என்ன செஞ்சுட்டு அப்படின்னா, உஹது இடத்துல மழை, பயங்கரமான வெள்ளம். அந்த வெள்ளத்துல என்ன செய்யுதுன்னா கொஞ்சம் கொஞ்சம் கபரு குழியை அரிச்சிட்டு வர மாதிரி இருக்குது. இப்ப இருக்கக்கூடிய பெருமக்கள் என்ன செய்யறாங்க, யோசிக்கிறாங்க, திடீர்னு ஜனாசாக்களை அடிச்சுட்டு என்ன செஞ்சிடக்கூடாது, வெள்ளத்துல கொண்டு போயிடக்கூடாது, எல்லாம் புனிதமானவர், ஷஹீதானவங்க, அவங்களுடைய உடல் என்ன செய்யணும், திரும்ப எடுத்து நம்ம அடக்கம் பண்ணிடணுமே, சரியான முறையில் என்ன செய்யணும், அடக்கம் பண்ணணும்னு சொல்லி என்ன செய்யறாங்க, அந்த ஜனாசாக்களை எடுக்கிறதுக்காண்டி என்ன செய்யறாங்க, முயற்சி பண்றாங்க. அப்படி எடுக்கும் பொழுது ஹதீஸ்ல வருது, ஜனாசாக்கள்ங்கிறது கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு பின்னாடி எடுக்கக்கூடிய அந்த ஜனாசாக்கள் ஒவ்வொன்றுமே காயத்தோடு இருக்கிற மாதிரி இருக்குது. அன்னைக்கு காலையில் அடக்கம் பண்ணால் எப்படி இருக்கும்? 2 நாளைக்கு 3 நாளைக்கு மேலே என்ன செய்யாது, உடல் தாங்காது இல்லையா? ஆனால் அந்த ஜனாசாக்கள் அன்னைக்கு காலையில் அடக்கம் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி என்ன செய்யுது, அடக்கம் பண்ண மாதிரி இருக்குது. இதில் அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஹராம் ரலியல்லாஹு அம்ர் இப்னு ஜமூஹ் ரலியல்லாஹு ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்க, எடுக்கிற பொழுது ஒருத்தருடைய ஒரு அறிவிப்பில் வருது, ஒருத்தருடைய நெத்தியில் என்ன செஞ்சிருது, காயம் இருந்ததாக வருகிறது. இன்னொரு அறிவிப்பில் வருகிறது அவருடைய வயிற்று பகுதியில் அந்த அம்புப்பட்ட காயம் இருக்கிறது. இதில் விஷயம் என்னன்னா, அந்த காயம்பட்ட பகுதியிலிருந்து கையை வச்சிருக்கிறாங்க. அந்த கையை எடுக்கிற பொழுது அந்த இடத்துல இருந்து ரத்தம் என்ன செஞ்சுட்டு இருக்குன்னா ஓடிட்டு இருக்குது. ஜனாசாக்களுக்கு எத்தனை நாள் ஓடும் ரத்தம்? உறைஞ்சு போய் நிற்கலான்னு சொல்லுவோம். 40 வருஷத்துக்கு பின்னாடி அன்னைக்கு காலையில புதைத்த அடக்கம் செய்யப்பட்ட ஜனாசா எப்படி இருக்குமோ அதே மாதிரி என்ன செய்கிறார்கள், இவர்கள் இருக்கிறார் என்பதாக ஆச்சரியமாக அந்த கபூருடைய வாழ்க்கை என்ன செய்தார்கள் அந்த பெருமக்கள் பார்த்திருக்கிறார்கள் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையிலும் அது மாதிரியான ஒரு அற்புதமான நிகழ்வுகள் நடக்கணுமா வேண்டாமா? நம்ம நல்ல அமல்கள் செய்து என்ன செய்யணும், அந்த கபரை சோன பூங்காக்களாக ஆகணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, கபரு ஒன்று அது எப்படி இருக்கும், சொர்க்கத்துடைய பூங்கால ஒரு பூங்கா மாதிரி இருக்கும். அது எப்படி இருக்கும்? இன்னமல் கபர் லௌதத்து மின் ரியால் ஜன்னா, அது ஒரு சூன பூங்காவுடைய ஒரு பகுதியாக இருக்கும். நீங்க எவ்வளவு கரடு முரடான கபறுகளியாக இருக்கலாம், எவ்வளவு மோசமான குழியாக என்ன செய்யலாங்க இருக்கலாம். ஆனால் ஒரு நல்லடியார் அந்த கபருக்குள்ள வச்சுட்டா அவர் தான் அந்த கபருடைய சொர்க்கவாதி. அவர் தான் அந்த கபர் என்ன செய்யறாரு, பூங்காக்களாக மாற்றி விடுகிறார். மேல நம்ம என்ன பண்ணி என்ன பண்ணாலும் சரி பண்ணாட்டாலும் சரி, மேலே எவ்வளோ முயற்சி பண்ண என்ன செய்ய முடியல, அதை சொர்க்க அதோடைய பூஞ்சோலையாக மாற்றுவதற்கான முயற்சி சரியான ஒன்று நடக்கல. ஆனால் நாம நல்லவங்களாக இருக்கிற பொழுது மேலே என்ன இருக்கோ இல்லையோ, அது நாம நல்லடியார்கள் இருக்கிற பொழுது அந்த கபர் என்ன செஞ்சிடும் அப்படின்னா நமக்கான சுவன பூங்காவாக மாறிவிடும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மேலே மாத்தணுங்க, கீழே என்ன செஞ்சிடும், அது மாறிவிடும். கபர் இப்படிதான் இருக்கும், சோனத்துடைய பூங்காக்களாக இருக்கும் என்பதாக என்ன செஞ்சாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப நல்ல அடியார்களாக இருக்கிற பொழுது, நல்ல அமல்களை செய்கிற பொழுது அந்த கபர் என்ன செய்யும் என்று சொன்னால் நமக்கான சோன பூங்காக்களாக மாறிவிடும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டியது மட்டுமல்ல, சஹாபாக்களுடைய வாழ்க்கையை நமக்கு என்ன செய்கிறது, பாடமாக இருக்கிறது. அப்ப கபருக்குழியில நல்லடியார்கள் வச்ச பின்னாடி 3 கேள்விகள் என்ன செய்யப்படும், அங்கே கேட்கப்படும். முதல் கொஸ்டின் என்னங்க? முதல் கொஸ்டின் என்ன? மன் ரப்புக்கு. ரெண்டாவது கொஸ்டின் மா தீனுக்கு. ரெண்டாவது கொஸ்டின் என்னங்க? மா தீனுக்கு. மூணாவது கொஸ்டின் மன் நபிக்கு, உங்களுடைய நபி யார் அப்படின்னு சொல்லி இவங்க இந்த மனிதர் யார் என்பதாக என்ன செய்யப்படும், கேள்வி கேட்கப்படும். 3 கொஸ்டின் என்ன செஞ்சதுன்னா இந்த ஜும்மாவோட என்ன செஞ்சாச்சு, அவுட் ஆஃப் செஞ்சாச்சு. இந்த 3 கொஸ்டின் என்ன செஞ்சிட்டோம், சொல்லிட்டோம். இந்த 3 கொஸ்டின் தாங்க என்ன செய்யப்படும், மறுமையில கேட்கப்படும் அப்படிங்கிற கபர்ல கேட்கப்படுங்கிற செய்தி என்ன செஞ்சிட்டோம், சொல்லிட்டோம். அந்த வாழ்க்கை நம்மிடம் இருந்தது என்று சொன்னால், நல் அமல்களோடு நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால், நல் அடியார்களாக நாம் வாழ்ந்தோம் என்று சொன்னால், முஅமீன்களாக அல்லாஹ்வின் மீது முழுமையான நம்பிக்கை வைத்தவர்களாக நாம் வாழ்கிற பொழுது அந்த கபரு நமக்கு சோன பூங்காக்களாக இந்த கொஸ்டினுக்கெல்லாம் அல்லாஹ் பதில் சொல்லக்கூடிய தௌஃபீக் என்ன செய்யணும் தரணும். என்னென்ன நலவான நல்லடியார்களுக்கான நலவுகள் அந்த கபருக்குழியிலே இருக்கிறதோ அதை முழுமையாக பெறக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தரணும்.
இஸ்லாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.